ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி உன்னுடைய, அதாவது என்னுடைய உடல் எல்லாம் அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒருவர் செய்த துரோகத்தை நினைத்துதான் அம்மாவின் உடல் இப்பொழுது அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் அப்படி என்ன விஷயத்தை செய்து விட்டார்கள்? அதனால் நீ என்ன பாதிப்படைந்தாய்? இந்த தாயானவள் என்னை அந்த விஷயம் ஏன் இந்த அளவிற்கு பாதித்தது என்பதனை உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது உன் அம்மாவின் உடல் அனலாக எரிகின்றது. இந்த கஷ்டம் யாருக்கு என்று ஒரு நொடி நினைத்து பார்த்தாயா? உனக்கு ஒருவர் கொடுத்த கஷ்டத்தினால் வேதனைகளை முழுமையாக அனுபவித்துக் கொண்டிருப்பது உன் வராகி நான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் அத்தனை எளிதாக எந்த ஒரு விஷயங்களும் யாரையும் பாதித்து விடுவது கிடையாது. எவ்வளவு தாக்கு பிடிக்கத்தான் நீயும் செய்கின்றாய். ஒவ்வொருவரும் செய்கின்ற செயல்களை எல்லாம் பொறுத்து கொண்டு நீயும் செல்லத்தான் செய்கின்றாய். எந்த சூழ்நிலையிலும் கண்ணீர் சிந்திவிடக் கூடாது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நாம் தலைகுனிந்து நின்றுவிடக் கூடாது. யார் முன்னிலையிலும் அழுதுவிடக் கூடாது என்று என் குழந்தை எத்தனை கஷ்டங்களை தாங்கி வரத்தான் செய்கின்றாய். ஆனால் இந்த மனிதர்கள் விட்டு விடுவதில்லையே. எப்படி கண்ணீர் சிந்திவிட வைத்துவிட வேண்டும் என்று தானே உன்னை சுற்றி சுற்றி வருகின்றார்கள். இவர்கள் எண்ணங்களை உண்மையாக அவர்கள் பல முயற்சிகளை செய்து இன்று ஓரளவிற்கு வெற்றியையும் பெற்றுவிட்டார்கள் என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் என் குழந்தை, உனக்கு எந்த விஷயத்தை செய்தால் நீ முழுமையாக மனதளவில் காயப்படுவாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை உனக்கு தலைக்கீழாக புரட்டி போடும், அந்த விஷயத்தில் அவர்கள் கை வைத்து விட்டார்கள் அல்லவா? மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த நினைத்தார்கள், அதையும் செய்தார்கள். ஆனால் என் குழந்தை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. யார் என்ன செய்தால் நமக்கென்ன, யார் நம்மை பற்றி என்ன நினைத்தால் நமக்கு என்ன, என்னை பற்றி எனக்கு தெரியும், என் வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியும், எனக்கு உரியா உயிரானவர்கள் மட்டும் என்னை நம்பினால் போதும், அதற்கு மேல் என் வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு தேவையில்லை என்று சொல்லி என் குழந்தை மன தைரியத்தோடு நடந்து வந்தாய். ஆனால் அன்று எந்த ஒரு விஷயம் உனக்கு போதும் என்று சொன்னாயோ எந்த ஒரு விஷயம் உனக்கு போதும் என்று சொன்னாயோ இன்று அவர்களே உன் மனதை காயப்படுத்துகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்துவிட்டது. தவறுகள் ஏதும் செய்து இருந்து பிரச்சனைகள் வந்திருந்தால் என் குழந்தை அதை தாங்கிக் கொண்டு பொறுத்து போயிருந்திருப்பாய். ஆனால் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய மனதளவில் நீ செய்யாத கஷ்டங்களுக்காக உனக்கு வந்தது. எந்த பிரச்சனைகளையும் நீ செய்யாத பொழுது உனக்கு வேதனைகள் வந்துவிட்டதே என்று என் குழந்தை நீ மனம் நொந்து போய் இருந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் நமக்கு சோதனைகள் வரும் என்று நீ நினைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கு மன கஷ்டங்கள் வருவது உண்மைதானே. யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்த விஷயம் இன்று எந்த அளவிற்கு உன்னை பாதித்திருக்கின்றது என்பதனை நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். அது பாதித்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் உன்னை எழுந்திருக்க முடியாமல் அதை செய்தது எல்லோருடைய வார்த்தைகளையும் தாங்கிக் கொண்ட என் குழந்தை தனக்கு மிகவும் உயிருக்கு உயிரான ஒருவனுடைய வார்த்தைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் உடைந்து போனாய். செய்யாத ஒரு விஷயம் செய்ததாக சொல்லும் பொழுது இல்லை என்று மறக்க கூட முடியவில்லை. அந்த அளவிற்கு என் குழந்தை நீ வாயடைத்து நின்று கொண்டிருந்தாய். தான் செய்த தவறை இன்னொருவர் தவறு இல்லை என்று சொல்லிவிட்டால் கூட அதை மாமாம் என்று சொல்ல துணிந்தோ ஆனாய். இன்று தவறே செய்யாத பொழுது நீ செய்தாய் என்று சொல்லும் பொழுது நீ வாயடைத்து நின்று விட்டாய். நம் மீது நம்பிக்கை கொண்டது இவ்வளவுதானா? நம் மீது உண்மையான அன்பு இவ்வளவுதானா? உண்மையில் இவர்கள் நம்மை நேசித்திருந்தால் நமக்கு இது போன்ற ஒரு கஷ்ட ஒரு கஷ்டத்தை கொடுத்திருப்பார்களா என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டாய். இத்தனைக்கும் காரணம் உன் அம்மா சொன்ன உன் வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமான அந்த ஒருவர்தான். என் குழந்தையே, துரோகத்தை ஒருவருக்கு செய்யும் பொழுது சற்று சிந்திப்பதில்லை. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷத்தை அல்லவா பறிக்கின்றோம். நம் வாழ்க்கையில் இந்த சந்தோஷம் இல்லாமல் போனால் நாம் எத்தனை வேதனைப்படுவோம் என்று அவர்கள் துளி அளவு கூட சிந்திக்கவில்லையே. சரி, இனி அவர்களின் நிலையை என்னவாக போகின்றது என்பதையும் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்கு முன்பாக இவர்கள் ஒரு துளி அளவும் யோசிக்கவில்லை அல்லவா? நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் என்ன, நமக்கு இவர்கள் நிம்மதியாக இருந்துவிடக் கூடாது என்ற எண்ணம் மட்டும்தான் இவர்கள் மனதிற்குள் வேறு ஊன்றி நின்று கொண்டிருந்தது. இவர்கள் அடுத்தவர்களின் கண்ணீரை கண்டு மனம் வருந்தவில்லை, கண்ணீரை கண்டு சந்தோஷம் அடைந்தார்கள். என் குழந்தையே, உண்மையில் தெய்வத்திடம் எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தண்டனை பெறாமல் சென்றுவிடும். ஆனால் இந்த பிரச்சனை, அதாவது ஒருவனுடைய கண்ணீருக்கு காரணமாக இருக்கின்ற ஒரு விஷயம், இந்த ஒரு பிரச்சனை மட்டும் தெய்வம் ஒரு நாளும் எதுவும் செய்யாமல் விட்டுவிட மாட்டார்கள்.
தெய்வத்தின் அதிக கோபத்தை தூண்டக்கூடிய விஷயம் அல்லவா? ஒருவர் வாழ்க்கையில் செய்கின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது அவர் வாழ்க்கையை அப்படியே அழித்துவிடும். தெய்வத்திற்கு அதிகமான கோபத்தை தரக்கூடிய செயல் இது ஒன்றுதான். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அடுத்தவனின் கண் இருக்கும் அடுத்தவனின் வாழ்க்கையை அழிந்து போவதற்கு காரணமாக நிற்கக்கூடாது. உன்னால் மற்றவர்கள் உதவிகளை செய்ய முடியாவிட்டாலும் ஒரு நாளும் மற்றவர்களுடைய கண்ணீருக்கும் கவலைக்கும் மட்டும் காரணமாக இருந்துவிடக்கூடாது. இன்று இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி உனக்கு அந்த கண்ணீரையும் கஷ்டத்தையும் கொடுத்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க உன் வராகியானவள் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். நான் உன்னுடைய இல்லத்திலிருந்து உனக்கானது செய்து மட்டும் வரவில்லை, மனதிற்குள் ஒளிந்து கிடக்கின்ற அத்தனை வேதனைகளையும் போக்கிக் கொடுக்கவும் தான் வந்திருக்கின்றேன். இத்தனை நாட்களும் இவற்றையெல்லாம் எப்படியோ கடந்து வந்து விட்டாய். இனி இந்த தாயிடத்தில் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? இனிமேலும் நீ வேதனைப்படவும் காயப்படவும் எதுவும் இல்லை. அம்மாவின் உடல் அனலாக எரிகின்ற அளவிற்கு அவர்களின் ஆட்டம் அதிகமாகிவிட்டது. இனிமேல் இந்த துரோகங்களை எல்லாம் செய்பவர்களை விட்டு வைக்க எனக்கு மனம் இல்லை. அதனால் என் குழந்தை, நீ வருத்தப்படாதே, அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். ஒருவரின் வாழ்க்கையை அழிப்பதும் ஒருவரின் கண்ணீர் சிந்த வைப்பதும் இவர்கள் செய்துவிட்டு இன்றும் ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருப்பார்கள் என்றால் அதை உன் அம்மா நான் வந்து விட்டு விடுவேனா? நான் என்ன என் குழந்தை மனம் வேதனைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கு முழுமையான பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு விட்டேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தால் அது என்னை கண்ணீர் சிந்த வைக்கும் வைப்பதற்கு அது சமம். இன்று இந்த வராகி நடத்தப் போகின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கானது, உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய உச்ச நிலையாக இருக்கும். இனிமேல் நீ எந்த சூழ்நிலையிலும் வருத்தப்படாதே, எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் வேதனைப்படாதே. எல்லாவற்றையும் தாங்குகின்ற மன வலிமையை நான் உனக்கு கொடுக்கின்றேன். எல்லாரையும் சரியான நேரத்தில் அவர்களுக்கு ஏற்ற சூழ்நிலையில் அவர்களை பழிவாங்க இந்த தாயானவள் என்னாலே முடியும். என் குழந்தையே, பழி வாங்குதல் என்பது அவர்களை அழிப்பது கிடையாது, அவர்களை திருப்தி நல்வழிப்படுத்துவது. அதை உன் அம்மா நான் நிச்சயமாக செய்கின்றேன். அதனால் இதனால் வரையிலும் என் குழந்தை சற்று பொறுத்திரு. இவர்களை தெய்வம் கண்டு காணவில்லை என்று நினைத்து விடாதே. தெய்வத்திடம் இருந்து இவர்களுக்கு தண்டனை நிச்சயமாக அது உறுதியாக கிடைத்துவிடும். அவர்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். என் குழந்தையே, மனம் வேதனைப்பட்டு சோதனைக்கு ஆளாகி நின்று ஒரு பொழுதும் உன்னுடைய மன நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே. என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.